திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் இரண்டு காரியங்களுக்காக நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் மீண்டும் ஒரு வேரியண்ட், கொரோனா வேரியண்ட்டுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறதாக கூறப்பட்டு அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இறுதியிலே பரவத் தொடங்கின கொரோனா வைரஸானது உலக நாடுகளை அச்சுறுத்தி உலகளாவிய ஒரு மிகப்பெரிய உயிரிழப்புகளை உண்டு பண்ணி, பொருளாதார முடக்கத்தை உண்டு பண்ணி, வேலை இழப்பு, பஞ்சம், இன்னும் அதிகப்படியான பாதிப்பை உலக நாடுகளில் ஏற்படுத்தினது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். இன்னமும் கூட அந்த வைரஸுடைய தாக்கம் முற்றிலும் குறைந்து அழிந்து போகவில்லை என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தற்போது கூட சில நாடுகளில் மீண்டும் இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் மீண்டும் அதிகரித்து வருகிறதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சிங்கப்பூர் தேசத்திலே FLIRT என்று சொல்லப்படுகிற கொரோனா வைரஸுடைய பாதிப்பு அதிகரித்த வண்ணம் இருக்கிறது என்றும் சுமார் இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான பேர் கடந்த நாட்களிலே மீண்டும் இந்த கொரோனா வேரியன்ட் வைரஸினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அறிந்தோம். தற்போது இந்தியாவிலும் இதனுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் கொரோனா வேரியன்ட் கே பி ஒன் மற்றும் கே பி டூ என்று சொல்லப்படுகிற இந்த மாறுபட்ட கொரோனா வைரஸுடைய தாக்கம் சில இடங்களில் அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கே பி ஒன் முப்பத்தி நான்கு பேரை பாதித்திருக்கிறது என்றும் கே பி டூ என்கிற அந்த வேரியண்டினால் இருநூற்றி தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும் பொழுது அதிகப்படியான ஒரு பாதிப்பை அது ஏற்படுத்த வாய்ப்பிருப்பதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் சில நாடுகளிலே பறவை காய்ச்சலுடைய பாதிப்பு அதிகரித்து அது நிமித்தமாக உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவில் சில மாகாணத்தில் இந்த தாக்கம் நடைபெற்றிருப்பதாகவும் அதனாலே சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இந்தியாவிலும் கேரளாவில் இந்த பறவை காய்ச்சலுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கிற சூழலில் மீண்டும் கொரோனா வைரஸுடைய மாறுபட்ட வைரஸின் தாக்கமானது மீண்டும் அதிகரித்திருப்பது ஒரு வேதனையான காரியம். இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல தமிழ்நாட்டிலே மீண்டும் ஒரு ரிமேல் புயல் என்று சொல்லப்படுகிற புயலினாலே உண்டாகிற அழிவு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த புயலினாலே அதிகப்படியான கனமழையும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய தமிழ்நாடு சென்னை வானிலை ஆய்வு மையம் இதை தெரிவித்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே சில மாவட்டங்களிலே அதிகப்படியான கனமழையும் வெள்ளப்பெருக்கும் கூட ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஆயினும் இந்த புயலானது முற்றிலும் வலுவிழந்து வருகிற நாட்களிலே அதிகப்படியான பாதிப்பு இதனால் இல்லாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து இதை தடுத்து நிறுத்த நம்ம ஜெபிக்க வேண்டும். வங்கக்கடலில் உருவாகியிருக்கிற இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையத்தினால் உண்டாயிருக்கிற இந்த புயலானது வலுவிழந்து போகவும் இதனால் உண்டாகிற சேதங்கள் எந்த ஒரு மாவட்டத்திலும் ஒரு உயிரிழப்பையோ பாதிப்பையோ ஏற்படுத்தாதிருக்க, அதனால் உண்டாகிற கனமழையினால் அழிவுகள் வராதிருக்க கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஆகவே இந்த இரண்டு காரியங்களுக்காக கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். இந்த கொரோனா வைரஸ் குறித்த ஒரு தகவலை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். இந்த கொரோனா வேரியண்ட்டுகள் இப்போது இந்தியாவிலும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவில் கேபி டூ வேரியண்ட் இருநூற்றி தொண்ணூறு பேருக்கும் கேபி ஒன் வேரியண்ட் முப்பத்தி நான்கு பேருக்கும் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த இரண்டுடன் வேறு சில வேரியண்ட்டுகள் இணைந்துதான் FLIRT கொரோனா வகை என குறிப்பிடப்படுகிறது. இந்த கேபி ஒன் வேரியண்ட் மேற்கு வங்கம், கோவா, குஜராத், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதே போல K P two variant Maharashtra, Delhi, Goa, Gujarat, Haryana, Karnataka, Madhya Pradesh, Odisha, Rajasthan, Uttar Pradesh, Uttarakhand மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் இந்த கொரோனா வகை அறியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வைரசுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்படவும் கர்த்தர் இதிலிருந்து ஜனங்களை பாதுகாக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே தகப்பனே அப்பா, சிங்கப்பூரில் பரவி கொண்டிருக்கிற இந்த FLIRT வகை கொரோனா நிமித்தமாக எங்களுடைய தேசத்திலும் சில இடங்களிலே இந்த கொரோனா வேரியண்ட்டுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. அப்பா, எந்தெந்த பகுதிகளில் இந்த கொரோனா வகையினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது கர்த்தருடைய ஆண்டவரே தழும்புள்ள கரம் இறங்கி ஒவ்வொருவரையும் சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த கொரோனா வைரசுடைய மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்படட்டும். இது அதிகரிக்காமல் இருக்க இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் சுகமடைய பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மட்டுமல்ல ஆண்டவரே, இந்த கொள்ளை நோயுடைய தாக்கங்கள் தேசத்தை விட்டு தேசங்களை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். சிங்கப்பூர்ல இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களும் சுகமடைய உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். அதே போல தமிழ்நாட்டிலே ஆண்டவரே தகப்பனை எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு மே மாதத்திலே ஒரு அதிகப்படியான கனமழையை நாங்கள் சந்தித்து வருகிறோம். உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இம்மட்டும் எந்த ஒரு அழிவும் வராதபடி ஆண்டவர் நீங்க பாதுகாத்து வர்றீங்க சுவாமி. ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவர் இந்த ரிமேல் என்று சொல்லப்படுகிற இந்த புயலினாலே ஆண்டவரே எந்த மாவட்டத்திற்கும் அழிவோ உயிரிழப்போ நேரிடாதபடி இந்த வங்கக்கடலில் உருவாயிருக்கிற இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையமானது முற்றிலும் வலுவிழந்து போக எங்களுடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே, தமிழ்நாட்டிலே எங்கெல்லாம் அதிக கனமழை பெய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கே ஆண்டவரே தகப்பனே நீங்க ஜனங்களை பாதுகாத்தருளுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.